Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு, பட்ஜெட் கூட்டத்தொடர். இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சிக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் பிரதானமாக இருந்தது. ஏன்னா கடந்த முறையோட எதிர்க்கட்சிகள் வலிமையாக மாறி இருக்காங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் எதிர்க்கட்சிகளில் இருக்கிறாங்க. ஸோ பாஜக கடந்த பத்தாண்டுகளில் நடத்தின மாதிரி மக்களவையை, குறிப்பாக மக்களவையை வந்து நடத்த முடியாது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நிறைய கேள்விகளை எழுப்புவாங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்பட்டது. எதிர்க்கட்சிகளும் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் அவங்களுடைய குரலை வந்து ரொம்ப வலிமையாக எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. குடியரசுத் தலைவர் உரைக்காக கூடின கூட்டத்தொடரில் தொடங்கி பட்ஜெட் கூட்டத்தொடரில் பட்ஜெட் தொடர்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசினதாகட்டும், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தொடங்கி எல்லா எதிர்க்கட்சிகளினுடைய தலைவர்களும் அரசுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு முக்கியமான விஷயத்தை எதிர்க்கட்சிகள் முன்னெடுத்துருக்காங்க. மக்களவையில் ஒரு விஷயமும் மாநிலங்களவையில் ஒரு விஷயமும். என்ன அப்படின்னா, மக்களவையில் வந்து எதிர்க்கட்சிகளுடைய டார்கெட் பிரதமர் நரேந்திர Modi யா இருக்கிறார். மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகள் உள்துறை அமைச்சர் Amitsha வை டார்கெட் பண்ணியிருக்காங்க. நரேந்திர Modi என்ன பண்ணார் அப்படின்னா, கடந்த வாரம் மக்களவையில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை நடந்தது. பெரிய அளவில் சர்ச்சையானது, பேசுபொருளாகவும் ஆனது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது என்னுடைய அரசியல் வாழ்க்கையின் லட்சியம் அப்படிங்கிறத எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் காலகட்டத்திலே சொன்னார். தொடர்ச்சி அதுக்கான குரலையும் எழுப்பிக்கிட்டே இருக்கார். அது தொடர்பாக இப்போ நடக்கிற கூட்டத்தொடர்லையும் பேசியிருந்தார். ஏன்னா இந்த பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்த வேண்டிய சென்சஸ் தொடர்பான எந்தவித தகவலும் இல்லை, அதுக்கு நிதி ஒதுக்கீடு தொடர்பான எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் சென்சஸே எடுக்கல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து எழுப்பியிருந்தாங்க. இதுக்கு பதில் சொன்ன பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய ஜாதி எதுன்னே தெரியாதவங்கெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறாங்க அப்படின்னு ராகுல் காந்தியினுடைய பேரை சொல்லாம, அவர் ராகுல் காந்தி தான் சொன்னார், நான் ராகுல் காந்தியினுடைய பேரை சொல்லாமல் அவருடைய பதிலில் விமர்சிச்சிருந்தார். இது அப்போ அவர் பேசினப்போ சர்ச்சையாச்சு. மொத்த எதிர்கட்சிகளும் அதுக்கு எதிர்ப்பு குரல் எழுப்புனாங்க. ராகுல் காந்தி எந்திரிச்சு, நீங்கள் என்னை எவ்வளோ வேணாலும் அவமானப்படுத்துங்க, தலித்துகளுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்காகவும் பழங்குடியினருக்காகவும் பேசுறவங்க இந்த அவமானங்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நீங்கள் என்னை அவமானப்படுத்துங்க, ஆனால் இந்த அவையில் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான மசோதா நிறைவேறதுக்கு இந்தியா கூட்டணி வழி செய்யும், நாங்கள் வந்து அந்த மசோதாவை நிறைவேற வைப்போம், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி காட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சவால் விட்டுட்டு அவர் அமர்ந்துட்டார். அதில் வந்து அனுராக் தாக்கூர் பேசின அந்த தன்னுடைய ஜாதியே தெரியாமல் இருக்கிறவங்க அப்படிங்கிற வார்த்தை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுருச்சு. நீக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த ஹோல் வீடியோ, அதாவது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட வார்த்தைகளையும் சேர்த்து இருக்கிற வீடியோவை பிரதமர் நரேந்திர Modi தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஷேர் பண்றாரு. என்னுடைய கலீக் அனுராக் தாக்கூர் பேசியிருக்காரு, ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசியிருக்கார், இந்தியா கூட்டணியுடைய சந்தர்ப்பவாத அரசியலை வந்து வெளிப்படுத்தியிருக்கார், இதை வந்து எல்லோரும் கேட்கணும் அப்படிங்கிற கேப்ஷனோட அதை அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அது எதிர்கட்சிகள் தரப்புல இன்னும் பெரிய எதிர்ப்பை வந்து எழுப்பியிருந்தது. இது வந்து அவை மரபுகளையே மீறுற ஒரு செயலை வந்து பிரதமர் பண்ணியிருக்காரு. அவை குறிப்புல இருந்து ஒரு விஷயம் நீக்கப்பட்டுருச்சுன்னா எனி ஃபார்ம்லையும் அது வெளியில போகக்கூடாது. அது டெக்ஸ்டாகட்டும் வீடியோவாகட்டும் எந்த ஃபார்ம்லையும் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயங்கள் வெளியில போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நாடாளுமன்றத்தினுடைய விதி. அந்த விதியை மீறி அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயங்களை அதுவும் எல்லாரும் பார்க்கணும், இது மாரலியும் ராங், இது ஒருத்தருடைய ஜாதியை நீங்க என்ன ஜாதின்னு கேட்கறதோ இல்லை உங்க ஜாதி என்னன்னு உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் வேற, இதை பிரதமர் ஆதரிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புனதோட இந்த அவை விதிகளை பயன்படுத்தி, அதாவது அவையினுடைய அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயங்களை வெளியில கொண்டு போனதுக்காக பிரதமர் மேல உரிமை மீறல் நோட்டீஸ் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க மக்களவையில். மாநிலங்களவையில் என்ன நடந்தது அப்படின்னா, சமீபத்தில் கேரள மாநிலம் வயநாடு வந்து ஒரு பெரிய நிலச்சரிவை சந்திச்சது. நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் முன்னூறுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் வந்து நடந்திருக்கு. இது தொடர்பாக மக்களவையினுடைய இரண்டு அவைகள்லையுமே பேசப்பட்டது. மக்களவையில் பேசின பாஜக உறுப்பினர் தேஜஸ்வி சூர்யா என்ன பண்ணார்னா, ராகுல் காந்தியை குற்றம் சொன்னார். அது காங்கிரஸ் கட்சி பதிலடி கொடுத்துச்சு. மாநிலங்களவையில் பேசின உள்துறை அமைச்சர் Amitsha, நாங்கள் இது தொடர்பான முன்னெச்சரிக்கையை வந்து கொடுத்துருந்தோம், ஆனால் கேரளா கவர்மெண்ட் அதை ஃபாலோ பண்ணல. ஒருவேளை அவங்க அதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளவு உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம் அப்படின்னு கேரளா கவர்மெண்ட்டை அக்யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டார். இதற்கு அடுத்த நாள் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகை இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டது, எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்ன Amitshaவினுடைய பேச்சை வந்து தரவுகளோடு நிராகரிச்சிருந்தாங்க. அப்படியான எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் கேரள அரசு கொடுக்கப்படலை. கேரள முதல்வர் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்க வந்து முதல்ல ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க. மழை வந்து பெரிய அளவில் பேஞ்சதுக்கு பிறகு மழை தொடர்ச்சியாக பேஞ்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஆரஞ்சு அலர்ட்டை ரெட் அலர்ட்டாக மாற்றிருந்தாங்க அப்படின்னு கேரள முதலமைச்சர் சொல்லியிருந்தார். இந்த முன்னெச்சரிக்கை வந்து விஷயங்கள் சொல்லப்பட்டது, ஏற்கனவே கேரள அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது அப்படின்னு உள்துறை அமைச்சர் Amitsha சொன்னதையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவோட ஒரு ஆங்கில நாளிதழ் வந்து செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த விஷயத்தை காங்கிரஸ் கட்சி இப்போ மாநிலங்களவையில் எழுப்பியிருக்கு. அதாவது ஒரு உறுப்பினர், அவர் அமைச்சரோ இல்லை பிரதமரோ, ஒரு உறுப்பினர் வந்து அவைக்கு தவறான தகவலை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் நாடாளுமன்றத்தினுடைய விதி. அந்த விதி Amitsha மீறி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மாநிலங்களவை காங்கிரஸ் கொறடா ஜெயராம் ரமேஷ் Amitsha மேல உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வந்திருக்கார். ஆனால் இந்த ரெண்டு விஷயங்களையும் எடுக்கிறது சபாநாயகர்களினுடைய தனிப்பட்ட உரிமை. மக்களவையில் கொடுக்கப்பட்ட உரிமை மீறல் பிரச்சனை எடுக்கிறது மக்களவை சபாநாயகரினுடைய உரிமை. மாநிலங்களவை தலைவர் வந்து இந்த விஷயத்தில் முடிவெடுப்பார். இவங்க ரெண்டு பேரும் வந்து பிஜேபிக்கு ஃபேவராக தான் முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதுனால இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்னு தெரியாது. ஆனால் எதிர்கட்சிகள் நாங்கள் வந்து பழைய மாதிரி இருக்க மாட்டோம், அரசுக்கு தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக இது மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உரிமை மீறல் விஷயங்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியும் எப்படி எதிரொலிக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.